பொத்தி உட்காந்துக்கிறேன்.
ஆ ஆ welcome back to Jega Vaishu channel.
Channel.
So நேற்று வைஷு நேற்று விலாக் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் நிறைய பேர் நானே எதிர்பார்க்கல வைஷு இந்த மாதிரிலாம் பேசுமான்னு நான் எதிர்பார்க்கல.
ஆமாம்,
ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வைஷு உனக்கு இவ்வளோ உனக்குள்ளே இவ்வளோ அறிவாப்பா.
இரும காது கேட்க மாட்டேங்குது. நானும் அப்ப இருந்து ட்ரை பண்ண முடியல. ஐயோ குளிருது.
ஏசி ஆஃப் பண்ணுவோம், முடியல.
அம்மா கொங்கொயின்னு இருக்குமா.
ஐயோ கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு வேணால் போட்டுக்கலாம். அப்பா முடியல சாமி. வைஷு உன்னை நிறைய பேர் வந்துட்டு வைஷு தங்க பிள்ளைங்க ரொம்ப அறிவாக இருக்குது, அதெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படிலாம் சொல்லியிருக்கீங்க.
கேட்டு பை.
ஸோ உனக்குள்ள இவ்வளோ பெரிய ஞானமாடா, எங்கடா எங்கடா இருந்துச்சு எங்கடா இருந்துச்சு இவ்வளோ நாளா அந்த இந்த இதெல்லாம்.
அது என் ஃப்ரெண்டு கேட்டா தெரியும். இல்லை, இதெல்லாம் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டால் தெரியும், இந்த நாயா அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமாம், இதில் சில நான் வந்து சொல்லியிருந்தோம் நேற்று பாப்பா கிட்ட, பாப்பாவுக்கு எனக்கு என்ன இல்லை நேற்று நம்ம என்ன சொல்லிட்டு வச்சோம் லாஸ்ட்டாக, இன்னைக்கு இன்னைக்கு என்ன விலாக் போடுறதா சொல்லியிருந்தோம்.
ஒரு நிமிஷம் இரு. வில்லங்க மத பண்ண போறியா? தெரியல தெரியல.
உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லணும், நீ எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லணும், இதுதான் இன்னைக்கு. ஆனால் ஆனால் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்காங்க.
சரி,
ஸோ அதை நான் கேட்டே ஆகணும், சரியா?
என்ன கொஸ்டின் கேட்க சொன்னாங்க?
சரி, இன்னைக்கு என்கிட்ட இன்னைக்கு என்ன நீ போய் சொன்ன ஃபஸ்ட் அதை சொல்லு,
இன்னைக்கா
மறைக்காம சொல்லணும்.
விஷ்ணு கூட வீட்டுக்கு போனேன்னு சொல்லி போய் சொன்னேன்.
போலதான் நிற்காங்க.
வீட்டுக்கெலாம் போனோம், அங்கே போயிட்டு ஊர் சுற்றிட்டு இருந்தோம்.
ம்
லைக் வந்துட்டு மல்லிகை கடைக்கு போயிட்டு அஞ்சு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம்.
நெகட்டிவ் வேர்ட்ஸ் அந்த அப்படி சொன்னேன் இல்லையா, அதை மட்டும் மாற்றிக்க சொல்லிக்கிறாங்க, சரியா?
ம்
கண்டிப்பாக இன்னொரு ஜகாவா ஏமாந்து போக மாட்டால், நல்லா படிப்புன்னு ஜகா பாப்பாக்கு.
அது வந்துட்டு நீங்கள் என் இடத்துல ஒரு நிமிஷம் இரு. அது வந்துட்டு நீங்கள் என் இடத்துல நின்றுருந்தீங்கன்னா, என் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா, நான் பேசினது க என்னை பொறுத்த வரைக்கும் என் கரெக்டு தான். ஏன்னா நீங்கள் என் பக்கம் நீ என்னோட இடத்துல நீங்கள் வந்து நின்று அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தப்பு கிடையாதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா நான் அவ்வளோ ஃபேஸ் பண்ணேன் இந்த பிரச்சனையில். என்னை பற்றியும் பேசினாங்க. அவங்க வீட்லேயும் சில பேர்லாம் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்லேயும் பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் அம்மாவும் இருக்கலாம், யார் அக்காவாக இருக்க யாராக வேணால் இருக்கலாம். ஆனால் வந்துட்டு அவங்கள அப்படி பேசுவாங்களா? லைக் என்ன அப்படி பேசுனாங்க. அதனால் நான் சொன்னது தப்பில்லை அப்படின்னு தோணுது. மற்ற விஷயத்தில் நான் இந்த மாதிரி நான் பேசுனது கிடையாது, பேசவும் மாட்டேன். தேவையுள்ள இடத்துல பேசினா போதும். அந்த மாதிரி. என்ன கொஸ்டின் கேட்க சொன்னாங்க டக்குன்னு சொல்லு.
அதுதான் தான் தேடிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, இன்னைக்கு நீ என்னென்ன போய் சொல்லிக்கிறேன்னா இதுதான் தானா?
ஆ, இது ஒன்று தான், வேறு எதுவும் இல்லை.
அப்படியே அப்படி விட்ட வச்சுக்கேன், அப்படியே மூக்கெல்லாம் பஞ்சர் ஆகி போயிடும்.
ஏய் ஏய் இது ஒன்று தான் சொன்ன, வேறு எதுவும் சொல்லலை. இன்னைக்கு நீ என்ன என்கிட்ட போய் சொன்ன?
நான் பொய் சொல்லணும் அவசியம் இல்லை. நான் எந்த பொய் சொல்லல, நான் பொய் சொல்லல.
நேற்று என்ன பொய் சொன்னேன்? நேற்று சிக்கன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஏமாத்துனேன் தானே?
ஐயோ கடவுளே, அது உடம்பு முடியாமல் தான் செய்யலை, அது பொய் சொல்ல கிடையாது. ஏய் நான் இருந்த ஒரு நிமிஷம் இருங்க.
ஏமாத்துனேன்.
ஆமாம், நான் இன்றைக்கி நான் அதாவது நேற்று என்கிட்ட சிக்கன் கேட்டாங்க. நேற்று அமாவாசைனால சிக்கன் நான் செய்யலை, நாளைக்கு செஞ்சு தரேன் பாப்பா நான் சொல்லியிருந்தேன் சரிங்களா. இன்றைக்கி நான் செய்யலை. ஆனால் உனக்கு கடை கூட்டு போய் திங்க வச்சேனா இல்லையா?
அதெல்லாம் சரி, லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போகும்போது சிக்கன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு குழந்த மாதிரி தூக்கிட்டு போனோமா. அங்கே போயிட்டு தக்காளி சாதத்தை பார்த்தோமே மனசே உடஞ்சி போச்சு. அதுவும் எப்படி இப்படி தூக்கிட்டு போனோமா? இங்கே பாரு எப்படி தெரியுமா இப்படி தூக்கிட்டு போனேன் தக்காளி
அது என்ன இருந்துச்சு? ஏய் அது உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் சரியா? வெண்டைக்காய் பொரியல் தான் இருந்துச்சு சரியா? அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க வெண்டைக்காய் பொரியலும் தக்காளி குழம்பு. அது நான் வைக்கிறதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். பட் ஆனால்
என்ன எங்கே என்னோட இவ்வளோ பேசுகிறாள், என்னுடைய சமையலை கொஞ்சம் ஏதோ உனக்கு குறை சொல்லு சொல்லு பார்க்கலாம்.
நல்லா தான் இருக்கும்.
என் சமையல் ஏதோ ஒன்று சொல்லு பார்க்கலாம்,
ஆ குளிருதுடா குளிருது.
சொல்லு.
சோளமுத்தா ஏசி பன்னெண்டாம் நம்பர்.
வைஷு உன்னுடைய ஃபேன் ஆயிட்டாங்களாம். யாருன்னா எனக்கு அவங்க பேர் தெரியாது, பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு இவங்கள.
ஓகே. ம்
விவி போட்டு டபுள் டூ போட்டு சிக்ஸ் டூன்னு இருக்கும் அவங்களோட ஐடி வந்துட்டு.
ம்
அவங்க பேர் தெரியாது, பட் அவங்க அவங்க வந்து இன்னையிலிருந்து அவங்க வந்து உன் ஃபேன் ஆயிட்டாங்களாம் அந்த சிஸ்டர் சொல்லியிருக்காங்க.
ஓ thank you.
அம்மா நீ ஸோ அவங்க அவங்களுடைய கமெண்ட் படிக்கிறேன். இந்த மாதிரி பொண்ணை பெற்று ப வளர்த்ததுக்கே சல்யூட் சிஸ்டர். எவ்வளோ மெச்சூர்டாக பேசுகிறா வைஷுமா, குட் கீப் it up. நீ தான் உன் அம்மாவை பார்த்துக்கணும் குட்டிமா. இந்த க்ரூல் வேர்ல்டில் உன் அம்மா ஹர்ட் பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க. நீ வைஷு மட்டும்தான் உன் அம்மாவுக்கு ஆறுதல் எல்லாமே. அவங்கள தனிமையில் மட்டும் விடாத. அப்புறம் வந்து அவங்கள தனிமையில் மட்டும் விடாத. ஜெகா சிஸ்டர்
தனிமையில் விடுறதுனா, ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையில் அவங்க கொஞ்ச நாள் தனியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஓகே இந்த பிரச்சனைக்கு இது பண்ணால் கரெக்டாக நமக்கு தெரியும். பட் இந்த பிரச்சனைக்கு இது பண்ணால் கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றக்காக கொஞ்ச நாள் தனியாக விடுறது.
மெச்சூர்டாக பேசணும், லூஸ் மாதிரி பேசுகிற.
இல்லை லைக் நான் அப்படி சொல்ல கிடையாது, தனியாக தனியாக விடாத அப்படின்னது எனக்கு புரிஞ்சிச்சு.
ஜெகா சிஸ்டர் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் கடவுள் சிங்கம் மாதிரி ஒரு பொண்ணு உங்களுக்கு கடவுள் கடவுள் கிஃப்ட் பண்ணியிருக்கிறாரு பார்த்தீங்களா? மறைஞ்சிட்டா பார்த்தீங்களா? வேற என்ன கவலை? எல்லாரும் நல்ல பிள்ளைங்களை கிடைக்கிறது இல்லை, அதில் நீங்கள் செம lucky. Both Jega sister and Vaishnavi மா are you cute souls. Be happy. வாழ்க வளமுடன். வராகி அம்மன் எப்போவுமே உங்கள் ரெண்டு பேர் கூடயும் இருப்பாங்க ஒரு அம்மாவா. வைஷ்ணவி நான் உன் ஃபேன் ஆயிட்டேம்மா. உன் அம்மா நீ பார்த்துக்கிற விஷயத்தில் கீப் it up. Sister நீங்கள் நிறையா சூப்பராக பேசுனீங்க. பட் மேடம் வந்து என்னை பார்த்துக்கிறாங்களான்னு அவங்க தான் இதுக்கப்புறம் சொல்ல. நீங்கள் என்னை பார்த்துக்கிறீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள் வைஷ்ணவி, சொல்லுங்கள் வைஷ்ணவி, சொல்லுங்கள்.
சரிங்க சரி பாட்டிமா.
வெளுத்து போடுவேன்.
அம்மா வேர்க்குதுமா.
நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். ரிப்ளை ரிப்ளை பண்ணுறோம்.
பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள், வீடியோ பாருங்கள் சிஸ். ஃபஸ்ட்டு எனக்கு உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும்.
இந்த இந்த வீடியோ
வைஷு எனக்கு ஒருத்தவங்க ஒரு செம்ம ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க வைஷுக்கு. என்னன்னு சொல்லிட்டுனா, இந்த ஒரு பிரச்சனையை பற்றி நீ என்ன வைஷு சொல்கிற அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது எனக்கு தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல.
அதானே கேட்டிருக்காங்க, அது ஏன் தேடுற?
அதுதான் தெ பைத்தியமே, அது தெளிவாக தெரியல, அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன கொஸ்டின்? இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு, இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஏன் அதை திருப்பி திருப்பி நம்ம கிளறணும்? அவ்வளோதான். நான் அந்த பிரச்சனையில் இருக்கும்போது நான் அம்மாவுக்கு ஒரு பெஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்ததுனால எங்கள் அம்மா மீண்டு வந்துட்டாங்க. இல்லைம்மா?
கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கேன். பில்லோ வச்சு தூங்காதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க சிஸ்டர். அது என்னால் பில்லோ இல்லாமல் தூங்கவும் முடியாதனால தெரியல சிஸ்டர். இது எம்ஆர்ஐ வேறு எடுக்க சொல்லியிருக்கிறாங்க வயசு.
பத்தாயிரம் ரூபா செதறிட்டேன் நான்.
முடியல முடியல. இன்னைக்கு கொஞ்சம் ஹாப்பி மூடில் தான் இருந்தேன். இன்னைக்கு ஃபுல்லாக ஹாப்பியாக இருந்தேன். வீடியோஸில் நிறைய எடுத்தோம் இன்னைக்கு. ஆமாம்,
ஏன் இப்போ சிரிக்கிற சம்மந்தமே இல்லாமல்?
சில தான் நினச்சேன், சிரித்தேன். சரி ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா வைஷு பற்றின வை வைஷுக்கு வந்து இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, எனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் அது எல்லாத்தையும் இன்றைக்கி பிடிச்சது
எனக்கு என்ன பிடிக்கும்னே எனக்கே தெரியாதோ.
அதெல்லாம் தெரியாது எனக்கு. இப்போ எனக்கு நீ பிடிச்சதுன்னா நீ சொல்லணும், அதுதான். எனக்கு ஒன்று பிடிச்சதுன்னா உனக்கு ஒன்று பிடிச்சது நீ சொல்லணும். எனக்கு ஒன்று பிடிக்காததுன்னா உனக்கு ஒன்று பிடிக்காது.
அது எப்படி ரெண்டுமே நான் தான் சொல்லணுமா?
நீ தான் சொல்லணும், நான் தான் சொல்லணும்.
ஆ, ஃபஸ்ட்டு நீ சொல்லு, நான் கேட்குறேன் கொஸ்டின்.
சரி, ம் ம்
கலர்.
பிடிச்ச கலரா?
ம் ம்
உனக்கு பிடிச்ச கலரா? பிளாக்கு. டிங் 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 டிங்.
எப்பட்றா? ஃபுட்டு.
இதுக்கு தானே, இதுக்கு வந்து பிரியாணி. இல்லை சிக்கன்னா இது என்ன வேணால் திங்கும்.
இல்லை இல்லை, தயிர் சாதம்.
சும்மா சும்மா கொடுத்தா கூட திங்கும்.
பால் பால்.
ஏய் தயிர் சாதம் நீ இப்போ தான் இப்போ தான் உனக்கு தயிர் சாதம். ஏங்க நான் தயிர் சாதம் சூப்பராக பண்ணுவேங்க, ஓப்பனாக சொல்லப்போனால்.
சரி சரி ஓகே, சிக்கன் சாதனை வச்சுக்கலாம்.
அப்புறம் என்ன பொய் பேசுகிறா பார்த்துக்கோ. பொய்
ட்ரெஸ் கோட்.
யாருக்கு? உனக்கா?
ம்
உனக்கு இப்போ சாரீ பிடிக்கும்.
ஆஹா ஆஹா,
மாடல் மா மாடல் ட்ரெஸ் பிடிக்குமா?
பேகி பேண்ட்டு குட்டி நக்கிட்டு போ.
பே, இது ஒரு இது இது ஒரு மென்டலுங்க. இது இது அப்போ மாற்றி மாற்றி பேசுது. எனக்கு தெரியும் இதுக்கு என்னென்ன பிடிக்கும்ட்டு.
இல்லை, நான் இப்போதான் எப்பயே இது இருக்கு, எனக்கு இதான் பிடிக்கும்.
இது அப்பப்போ அதாவது அதாவது மாற்றிக்கிறா மாற்றிக்கிறா. எங்கே மாற்றுறாங்க?
அப்படிலாம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லைன்ட்டேன்.
ஏய்
பிச்சைக்காரி மாதிரி இருக்கல்ல,
ஒத்துக்கிட்டா. சரி
உன் பிள்ளை எப்படி இருப்பேன்?
சரி, கொஞ்சம் அமுத்தி விடலாம்ல, அப்படியே கொஞ்சம் கை இந்த பக்கம் வச்சுட்டு.
இருமா, ஐயோ கேட்கணும் மறந்து போச்சே. Car model.
இப்போ ஒருத்தனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குதுங்க. அவன் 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 ஒரு கார் வச்சுருக்கிறான். எனக்கு அந்த காரெல்லாம் எனக்கு தார் தான் ஃபஸ்ட்டு இந்த இவளுக்கு பிடிக்கும் பிடிக்கும் சொல்லிட்டு இருப்பா.
தார் தான் எனக்கு இப்பயும் பிடிக்கும்.
தார் தானா? கரெக்டாக சொல்லிட்டேன் போ.
சொல்லலை ப்ரோ, நீங்கள் சூஸாக சொன்னீங்க.
ஏய் தார் தான் உனக்கு பிடிக்கும் நான் சொல்லிட்டேனா?
அது அப்படி
இப்போ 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 ஒரு ப்ரொஃபைல் வந்து அவள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கா. அந்த ஒரு ப்ரொஃபைலில் அந்த ஒரு காரை வச்சு அவன் ஓட்டி ஓட்டுன்னு ஓட்டிட்டு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் வாங்கிட்டு வச்சுருக்கான். அந்த கார் பேர் எனக்கு தெரியாது. எனக்கு எனக்கு இது சும்மா சும்மா நல்லா இருக்கலம்மா நல்லா இருக்கலம்மான்னு சொல்லிட்டு இருந்துச்சு இது. அதனால தான் எனக்கு அதுவா இதுவான்னு தெரியல.
பைக்கு
அது என்ன கேடிஎஃப்பா? அது என்னது கேடிஎம்மா?
கேடிஎம் இல்லை எம்ஐ.
அதுதான்
சி ஐயோ மா மறந்து போச்சு டக்குன்னு.
மாத்திரா மாத்துறாங்க மாத்திரா பேரே தெரியல உனக்கு.
ஐயோ ஏ மறந்து போச்சு. எம்ல தான் ஆரம்பிக்கும்.
மாத்திரை மாத்திரை எனக்கு தெரியாது. கேடிஎம் தான் நீ சொன்ன, நீ அதெல்லாம் மாத்திரை போங்க. எனக்கு எனக்கு தெரியும் உனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு உனக்கு பிடிச்சுன்னு தெரியும் எனக்கு.
கேடிஎம் அது தெரியும் எல்லாருக்குமே அதான் பிடிக்கும் ஃபஸ்ட்டு, அதுக்கு அடுத்து தான் மாறுவானுங்க.
சொல்லு நெக்ஸ்ட்டு.
ஆக்சசரிஸ்.
கீ செயின்.
ஆக்சசரிஸ் கிச்சனில் வராது ப்ரோ.
உனக்கு ரிங்கு பிடிக்கும். இந்த ஒரு ரிங்கு பைத்தியம்.
என்னடா இல்லை, ஏய் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லிட்டுருக்கேன். என்ன கதை வந்து ஏதோ ஒன்று தப்பாக சொல்லலாம்.
ஏன் என் வீட்டில் என்ன அதிகமாக கிடக்கு எனக்கு தெரியாது. எனக்கு பைத்தியமே பெற்றது நான் தானே எரும மாடு.
சே
நெக்ஸ்ட்டு
ம் rugged girl or chocolate girl?
இது ஒரு இது ஒரு ரக்கடு. இது இது சாக்லேட்டாக. இதுக்கு வந்து சாக்லேட்னா திங்கும் நல்லா.
இல்லை
சாக்லேட் கேலாம்.
இல்லை, என்னோடய லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற மெத்து
யார் ஃபாலோ பண்ணுறா?
நான்
யாரை ஃபாலோ பண்ணுறா?
நான் ஃபாலோ பண்ணுற ஒரு கோட் லைன், ஐ மீன்
இதுங்க இதுங்கெல்லாம் வந்துட்டு இதுங்க என்ன சொல்கிறது, இந்த டூ கேக்குன்ற பேரில் எனக்கு என்னை வந்து காண்டு ஏற்றிட்டு இருக்குது பார்த்தீங்களா? கோடு வேர்டா
தேடி வந்தா டேக் கேர், வேலைக்கு போனால் don't care. Shut பண்ணு.
கோடு வேர்டெலாம் நமக்கு எப்படிங்க தெரியும்? நமக்கு லூஸ் மாதிரி பண்ணுது பார்த்தீங்களா? சரி எனக்கு தெரியாது. இப்போ இந்த இப்போ இப்போ என்னென்னா இந்த வேணாம் சரி சொல்லு.
என்னது?
நெக்ஸ்ட்டு கொஸ்டின் போ. நெக்ஸ்ட் நான் பேசுகிறேன், இப்போ சொல்லு.
நான் பைத்தியம் ஆடுற தருணம் என்னது?
நீ மென்டலாக எல்லா நேரமும் அப்படி தான் இருக்க, இப்போ புதுசாக இருக்கிற அப்படிலாம் கிடையாது.
அது டூ கே கிட்ஸ் அப்படிதான் இருப்பேன்.
இது வந்து எல்லா எல்லா நேரமும் வைஷு மென்டலாக தான் இருக்கும்.
ம் மா அப்போ என் கூட இருக்கிறதெல்லாம் என்னம்மா சொல்லுவேன்?
அதுங்கெல்லாம் நீ வந்துட்டு முழுசுன்னா நீ அது அதுங்கெல்லாம் அரை மென்டலுக்கு.
இல்லை அதெல்லாம் முழுசு, நான் தான் ஆரம்பிக்கல.
உன் கூட சேர்ந்தனால அப்படி எப்படி இருக்குங்க? அப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்னோட ஆம்பிஷன்.
இது அப்பப்போ ஒவ்வொன்றா பேசும். இது என்னைக்கு உருப்படியாக ஒன்று ஒன்று இருக்குது. ஒவ்வொருத்தரை பார்த்தா ஒவ்வொன்று சொல்லுவோம்.
சரி சொல்லியா?
இப்போ வந்து அட்வொகேட்னு புலம்பிகிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஏரோசிஸ்ட், அதுக்கப்புறம் டாக்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு
இல்லை எனக்கு இருங்க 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 நான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. நான் வீடியோ கொஞ்சம் லென்த் ஆக்கிக்கலாம் விடு.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஏரோஸ்டஸ். ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் ஏரோப்ளேனில் போக போகிறது கிடையாது.
தெளிவா.
அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த ஏரோஸ்டஸில் ஆயமாக வேலை பார்த்துட்டு நம்ம டெய்லியும் போயிட்டு போயிட்டு வரலாம்ல, பாயிண்ட் டு பாயிண்ட்டு. அதனால ஏரோஸ்டஸ். செகண்ட் வந்துட்டு மீடியாவில்
அதுக்கு ரொம்ப அறிவாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும் வைஷு. அதுக்கு
ப்ரோ நான் அழகாக தான் ப்ரோ இருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும், விடுங்க ப்ரோ,
அது நாங்கள் சொல்லணும் ப்ரோ, நீங்கள் என்ன எப்படி சொல்லலாம் நீங்கள்?
பரவாயில்ல விடுங்க. ஸ்கின் கேர் பண்ணி வெளில போயிட்டு வச்சாச்சு, நான் போகிறேன்டா விடுங்கடா. அப்போ அப்புறமேட்டு வந்து செகண்ட் வந்துட்டு இது மீடியாவில் இருந்தனால வந்துட்டு ஆக்டர்ஸ் ஆகணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு
அதுக்கு டைலாக் பேப்பர் நிறையா கொடுப்பாங்க வைஷு, ஒப்பிக்கணும்.
மா நான் நாங்கள் பேசிட்டு தானே இருக்கேன், இடையில பேசாத, வெறுப்பேற்றாத, பேசுறத பேச விடு, அந்த மாதிரி ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சு.
அதுக்கு அழகு
சரி வேணாண்டா, அந்த மீடியா லைனே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் பக்கம் போனேன். டீச்சர் பக்கம் போ
அதுக்கு அறிவு வேணும் வைஷு.
மான பெரிய மான ஒன்றும் பேச கிடையாது போமா, என்ன வெறுப்பேற்றிட்டு இருக்கியா என்ன போட்டு.
ஏ வா வா, உண்மைகள் கசக்கத்தான் செய்யும். இப்போ சொல்லு.
இரு நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து டீச்சர் லைன் போனேன். ஏன்னா வந்துட்டு இந்த டீச்சர்ஸ் மட்டும் ஜாலியாக இருக்காங்கடா நம்மளை தொல்லை பண்ணிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளும் போய், ஐ மீன் ஸ்டூடெண்ட்ஸே கிடையாது, எங்கள் டீச்சர்ஸ்.
நம்மளுமே தொல்லை பண்ணுவோன்ட்டா. ம்
நான் நான் வேலைக்கு போகிற வரையும் எங்கள் டீச்சர்ஸ் எப்படி இருந்தாலும் அங்கே தான் இருப்பாங்க. என்னோடய சோஷியல் மேம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா
அது எந்த மேமுன்னு தெரியாதே, இப்போ தான் அவங்க மாறி இருக்காங்க. Ten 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 ten.
போடு பேசு.
அதனால் வந்துட்டு எங்கள் சோஷியல் மேம் போய் நான் டார்ச்சர் பண்ணணும்.
இவங்க சோசியல் மிஸ் கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணு.
அது பார்க்காது.
ஏய் வெளுத்துருவேன்.
அவங்க அவங்க சாரி நாக்கு தவறிடுச்சு, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. ஐயோ அதுக்கடுத்து என்னம்மா, அதுக்கடுத்து டாக்டர். டாக்டர் பை தெரியல, டாக்டர் ஆகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பிஷன்.
எத்தனை பேர்த்த கொலை பண்ணுறதுக்கு நீங்கள்?
அதுக்கடுத்து பல் டாக்டர்.
ஏன்?
நம்ம வா அது யாருன்னு தெரிலப்பா, நம்ம வாய் நாத்தத்தையே நம்மளால் தாங்க முடியல, ஊரா மட்டும் வாய் நாத்து நான் ஏன் போய் அதுவும் வேணான்ட்டேன்.
ம் ஏய் இந்த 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 பதில் எதிர்பார்க்கலடி தங்கம். அவங்ககிட்ட இவ்வளோ ஒரு காமெடித்தனம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு.
அதுக்கடுத்து சரி எதுவுமே வேணாம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டராக டானா டான் படத்தில் வர மாதிரி யோசிச்சிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து எங்கள் சித்தியை பார்த்தேன். அப்புறம் நமக்கு பேச்சு தன்மையும் அதிகமாக இருந்துச்சா, சரி லாயர் ஆகும்ன்ட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் மாற்றுவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த டைம் மாற்றிடுவேன்.
ஆ மொத்தம் அவள் டென்த்து முடிப்பாளான்றது அவளுக்கே டவுட்டு தான் அவளுக்கு.
டவுட்டு தான் இல்லை, டவுட்டுன்றதோட எனக்கு இப்போ போர்ஷன்ஸ்லாம் பார்த்தா ஆனு பார்க்குறேன் நான், எதுவுமே புரிய மாட்டேங்குது.
ம் ம் புரியல.
இது எங்கள் ஆன்சர் சார் பார்த்தோன்னா தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிப்பார். நீ படிக்கிற லட்சணத்துக்கு நீ என்ன வேற குறை சொல்கிறியா?
கண்டிப்பாக அந்த நான் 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 இந்த லிங்க் எடுத்து வச்சிடுவேன்.
ஐயோ மா ஆமா, அவர் வேற டெய்லி ஸ்டேட்டஸ் பார்க்குறாருமா.
ஸோ இப்போ பாப்பாரு அவரு.
ஏம்மா நீ வேற கடுப்பேத்துற. எங்கள் நான் வந்துட்டு என்ன பண்ணிடுவேன்னா, ஸ்கூல் லீவ் போட்டுருவேன். எங்கள் அம்மா கோயிலுக்கு போகும்போது வீட்டில் பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு லீவ் போட்டுருவேன். எங்கள் அம்மா வாட்டுக்கு ஸ்டோரி போட்டு ஸ்டே இது ஸ்டேட்டஸ் போட்டுருமோ, அவர் பார்த்துருவார். அவர்கிட்ட தான் வந்துட்டு எங்களோட ஸ்கூல் இன்சார்ஜ் மூணு பேர், V P sir, Panneer sir, Anselm sir. Anselm sir எங்களுக்கு மேக்ஸ் டீச்சர். அவர் தானே கலாய்ச்சி தள்ளுவார். கலாய்க்கிறதோட அசிங்கப்படுத்துவார். நீயா ஆ போ அப்படின்ற மாதிரி இருப்பார். ஜாலியாக பேசுவார். ஆனால் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன தெரியுமா பண்ண, அவர்கிட்ட தான் நான் போய் லீவ் லெட்டர் காட்டணும். அந்த சார்ட்டை காட்டலைன்னா உள்ள கிளாஸ்க்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அவர்கிட்ட போய் காட்டுவேன், சார் லீவ் லெட்டர், ரீசன் அது சஃபரிங் ஃப்ரம் ஃபீவர் அப்படி. ஃபீவரை கோயிலுக்கு போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்துட்டு ஃபீவரை சார் கோயிலுக்கெலாம் போகல சார், எப்போயோ போட்ட வீடியோ எங்கள் அம்மா இப்போ போட்டுட்ருக்கு சார் அப்படின்னு கேட்கவா?
நான் தான் தெளிவாக போட்டிருப்பேன், அவர் அதையும் பார்த்துருப்பாரு.
உண்மையாவா ஓ அப்படின்னு காட்டிட்டேன்னா ஐயோ தாய் கிழவி என்ன பண்ணி வச்சிருக்காங்க காட்டுங்க சார். நம்ம அப்போ வந்துட்டு நமக்கு நமக்கு தாய் கிழவின்னு தான் நான் சொல்லுவேன்.
என்னது? யார?
ஒன்றும் தவிர ஐயோ தாய் கிழவி என்ன பண்ணி வச்சிருக்காங்க, சரி போடுங்க சார் காட்டுங்க சார். அவரும் காட்டிடுவார். மென்ஷன் பண்ணியிருப்பாங்க டுடே டேட்டு எல்லாத்தையும் அம்மா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அவர்கிட்ட மாட்டிட்டு நான் தவிக்கிற பாடு இருக்கே எனக்கு தான் தெரியும்.
பைத்தியம், மென்டல்.
இதையும் தூக்கி வச்சிரு, அவர் என்னை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பார்.
அப்படியே ஒரே கொடுத்து கழுத்து.
என்னையவா பேசியிருக்கே அப்படின்ட்டு.
நான் கண்டிப்பாக போடுவேன்.
அம்மா பேரண்ட்ஸ் டீச்சர் மீ ஆமாம்ல, டீச்சர்ஸ் டே மீட்டிங் வருது.
ஓகேங்களா? இதுதான், இது இப்படி தான் சரிங்களா? இதெல்லாம் வந்து மாற்றணுன்னா வந்துட்டு
நானே தான் உண்டு, நானே மாற்றினதான் உண்டு.
அவளை அவளாக திருத்தினாதான் உண்டு. ஸோ அது ஓகே, அது அதை பார்த்துக்கும். அது அது என்னமோ அது பண்ணுது. போ, எதா நல்லதா நல்லதா சரி. நான் நான் என்ன நான் என்ன சொல்லுவேன்னா, இப்படி போனால் இது நடக்கும், இதுதான் தப்பு நடக்கும், அதை நீ போய் பட்டு தான் திரு, இதெல்லாம் சொல் புத்தியெல்லாம் கிடையாது. அதனால் வந்துட்டு இது போய் பட்டாதான் தெரியும் அப்படின்னு விட்டுட்டேன்.
பட்டாதான் தெரிஞ்சுவேன்.
சரியா? போய் அடிபட்டால் நம்ம வந்து க கற்றுக்க முடியும்.
ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் நான் எங்கே போய் மிதி வாங்கினதும் இல்லை, அடி வாங்கினதும் இல்லை.
ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து
எங்கள் அம்மா பண்ணாதன்னு சொல்லுவாங்க, நான் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு அதுலேருந்து தப்பிச்சிருவேன். அந்த தப் அந்த பிரச்சனைலேருந்து தப்பிச்சிருவேன். அந்த மாதிரி நான் பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டினதெல்லாம் கிடையாது.
நம்ம வந்து சொல்லுவோங்க, அவ்வளோதான். நான் என்னைய என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம இப்போ உள்ள பசங்களெல்லாம் நம்ம போட்டு ரொம்ப இறுக்கியெல்லாம் பிடிக்க முடியறதில்ல. சரிங்களா? அதனால் வந்துட்டு நமக்கு அவங்க வேணும். அதனால் வந்துட்டு சில விஷயங்கள் நான் சொல்லுவேன், இதனால் இது நடக்கும், இதனால் இது இப்படி இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும், இப்படி வந்ததுன்னா ஓகே, இப்படி போச்சுன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது, அன்னைக்கு நீ ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிட்டாலும் ஒன்றும் நடக்காது அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். அதுக்கு மீறி நீ பண்ணுறேன்னா தாராளமாக பண்ணு.
ஆனால் மோஸ்ட் ஆஃப் நான் பண்ண மாட்டேன், பயந்துட்டே பண்ண மாட்டேன்.
ஏன்னா நான் சொல்லிவிடுவேன், அதில் இருக்கிற நெகட்டிவும் சொல்லிவிடுவேன், பாசிட்டிவும் சொல்லிவிடுவேன். இதுக்கு மேலே உன் விருப்பம் அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன். இப்படி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ இப்படி தான் இப்படி தான் போயிட்டுருக்குது. சண்டையும் வரும் எங்களுக்குள்ள, நிறையா சண்டைகள் வரும்.
வேலைக்கு வரவங்க சி தெரிச்சிருவாங்க. இந்த ஒரு இந்த ஒரு பத்து நாளோ இருபது நாளோ லீவ் எனக்கு என்னென்ன நடக்க போதோ எனக்கே.
ஸோ ஐயோ அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. பத்து நாள் பத்து நாள் வேறு லீவ் விட்ருக்காங்க வேறு.
நான் என்ன பண்ணுறேன்னா நாளைக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு கிளம்பிடுவேம்மா.
எப்படி நாங்கள் சண்டை நாள் ஒரு நாள் இருங்க, நான் இவளுக்கு இவளுக்கு தெரியாமே நான் மொபைல் ஒரு பக்கம் வச்சு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
வரட்டா?
அப்போ தெரியும் வைஷுவோடைய மறுரூபம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
மறு கோவ கோவம் வந்தால் உச்சக்கட்டத்தில் வரும், பாசம் வந்தால் அதுக்கு மேலேயே வரும். ஆ பாசம் அவ்வளோ தூரம்லாம் வராது, ஓரளவு தான். ஆனால் எனக்கு ரொம்ப கோவம் வரும், அதுதான்.
ஸோ ஓகேங்களா, வயசுக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கா. ஏன்னா அம்மாங்க, அம்மாவுக்கு தெரியாமல் எப்படிங்க இருக்கும். சரி எனக்கு நீ பிடிச்சதுல சொல்கிறேன், எந்திரி மலை எந்திரி.
சரிங்கம்மா, சரி அப்படியே சொல்லுங்க, அப்படியே செட் ஆகிட்டேன் இந்த இடத்துல.
எனக்கு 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 என்ன கலர் பிடிக்கும்?
எல்லோ.
எனக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்?
பிரியாணியா?
ஓகே பொழைச்சி போவோம். அப்படிலாம் இல்லை, எல்லாமே சாப்பிடுவேன். அம்மாவுக்கு எவ்வளோ கடன் இருக்கு?
ஆறு லட்சம், அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம்.
ஆமாம்,
அஞ்சு லட்சம் கடனாக இருக்கு அம்மாவுக்கு.
தெரியல எனக்கு.
கொய்யா,
ஆனால் நான் போன வாட்டி ஆறு லட்சம் சொன்னேன். ஒரு லட்சம் என் கண் முன்னாடி டிரான்ஸ்லேட் ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். அதை வச்சு நான் அப்படி இப்படின்னு அஞ்சு லட்சம் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டில் ஒரு ஆறாயிரம் கூட எனக்குலாம் கடன் வந்தது கிடையாது.
இப்போ எங்கள் அம்மா அதுக்கு மேலேயே போயிடுச்சு.
இல்லை லட்ச லட்சமாக தான் கடன், சாதாரணமாக இல்லை, லட்ச லட்சமாக தான் கடன். இப்போ எல்லாம் வந்து சாதாரணமாலாம் இல்லை. ஃபஸ்ட்டெலாம் நார்மலாக வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆறாயிரம் கூட கடன் வச்சது, கடனே வச்சதே கிடையாது.
ஒரு ஆறு ரூபா கூட எங்கள் அம்மா கடன் வச்சது கிடையாது.
கடனே எனக்கு வாங்குறதும் பிடிக்காது, நான் கொடுக்கவும் மா கொடுத்துருக்கேன். பட் நான் அதை நான் ஏமாந்துலாம் போயிருக்கேன். இப்போவும் அப்படி தான் ஏமாந்து தான் போயிருக்கேன். அதை தான் கடன்னு சொல்கிறேன். மற்றபடி யார்ட்டையுமே வாங்குறதெல்லாம் கிடையாது. நான் ஏமாந்ததை தான் நான் கடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி விடு, அதுக்கு மேலே.
அப்புறம் அம்மா வந்து எந்த இயர் பிறந்தேன்?
Nineteen ninety one
Okay, date
twenty seven May. Bird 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 ஓடிப்போ.
அப்பா. சரி, நான் என்ன படிச்சிருக்கேன்?
டென்த்து.
என்னோட மார்க் சொல்லு.
ஆமா, இதெல்லாம் நீ என்கிட்ட சொன்னது. முந்நூற்றி அறுபத்தெட்டா?
ஏய் ஏய் ஏன் லக்கி.
கரெக்டா?
ஆ
நான் அவ்வளோ கிளச்சு விட்டேன்.
முந்நூற்றி அறுபத்தெட்டில் முந்நூற்றி எழுபத்தெட்டு.
ம்
அம்மா ஐயப்பா.
ஓ, ஆறுக்கு பதிலாக ஏழுக்கு பதிலாக ஆறை போட்டேன்னா நடுவில்.
ம்
அப்பா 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 ஏதோ ஓகே, ஓரளவுக்கு வயசுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கு.
கேளு.
எனக்கு மேற்கொண்டு என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. ஸோ ஓகே,
ம்
இதுக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்குது. பட் அதை வந்து படிப்பில் காட்டினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் நீ தவிர்க்கணும். இப்படிலாம் நேற்று பண்ணிட்டேன், அது தெரியுதா?
அது வந்து நான் எந்த இடத்துல யூஸ் பண்ணது கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நான் யூஸ் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி நான் நேற்று வந்துட்டு அந்த இடத்துல நின்று பார்த்துருந்தால் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் நான் இனிமேல் அது யூஸ் பண்ண மாட்டேன், நான் குறைச்சிக்கிறேன்.
ம்.
இனிமேல் நான் யூஸ் பண்ணது கிடையாது.
ஸோ வைஷு வைஷு மாற்றிப்பா. ஸோ வைஷுக்கு நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுடைய சார்பாக நான் கண்டிப்பாக நான் கேட்குறேன்.
அம்மா நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
வேறு என்னப்பா? ம்.
என்னோடய டீச்சர்ஸ் நேம் சொல்லு.
அவங்களாவது எனக்கு தெரியாது. எனக்கு நான் போய் பேச மாட்டேனே.
என் எல்கேஜி மிஸ் நேம் சொல்லு. எனக்கே தெரியும்.
எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அவங்க பிடிக்கும்.
ஐயோ, அவங்க பேர்
அவங்க பேர்
நீ சொல்லு.
ரத்னா மேம்.
ம். உண்மையிலே சூப்பர் மிஸ் தான். ஓகே, இதோட வந்து இந்த vlog வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். ஸோ
நான் வந்துட்டு இந்த வீடியோ அவங்க பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்காக நான் அதை சொல்கிறேன். எல்கேஜியில் எந்த ஸ்கூல் அது? விமல் ஜோதி.
கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, don't worry.
எனக்கு அவங்க ஒரு வாட்டி ஒரு ஒரு வேளை பார்த்துட்டு இருந்தா ம் நான் சொல்கிறேன் எதுக்கும்.
ம்.
எல்கேஜியில் எப்போம்மா எல்கேஜி சேர்த்தேன்னா? ஐயோ தெரியலையே, எந்த வருஷம்?
ஓகே, மூன்றரை மூன்றரை வயசில் சேர்த்தோம்.
வருஷத்தை சொல்லுமா?
ரெண்டாயிரத்தி இருபதில் பிறந்தேன். சரி, ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தேன்.
பத்துமா? ஐயோ,
பத்தில் பிறந்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலில் இன்னும் சேர்த்துருப்போம்.
டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் எல்கேஜியில் என் பேர் வைஷ்ணவி.
ஃபோர்ட்டினா தேர்ட்டினா.
அந் அந்த மேம் பேர் வந்துட்டு ரத்தனா மிஸ். ரத் ஏன்னா இரு நான் சொல்கிறது ரத்னா மி மா நான் பேசிட்டு தானே இருக்கேன், வெறுப்பேத்தாத.
ஸோ எல்லோரும் போய் சாப்பிட்டு சாப்பிட்ருப்பீங்க. நான் போய் தூங்க தூக்கம் வருது பேசு.
ரத்னா மிஸ் அவங்க வந்துட்டு விமல் ஜோதி ஸ்கூலில் வந்து வேலை செஞ்சீங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஓகேவா? பாய். ஏய் போ.
ஓகேங்களா, இதோட இந்த vlog முடிச்சுக்கிறோம். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு டாப்பிக்கோடு வரேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு என்னென்ன இதுன்னு சொல்லுங்கள். அவகிட்ட கேட்குறேன், அவளை வம்பில் இழுத்து விடலாம். அப்போ தான் அவள் நிறையா வார்த்தைகள் சொல் பேசுவாள். அவகிட்ட இன்னும் நிறைய பிடுங்கலாம் நம்ம.
பாவி, இந்த நைட் நல்லா இருக்கு. அதே இந்த லீவ் முடிஞ்சு நாளைக்கு ஸ்கூலுன்ற நைட்டு
ஓகே, பாய். இந்த பத்து நாள் இந்த பத்து நாள் என்ன ஆக போதோ தெரில. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து வயசுக்கு தெரியாமல் மொபைல் ஒரு பக்கம் வச்சு, வயசுக்கு தெரியாமல் வச்சு நான் வீடியோ எடு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன்.
ஐஷு வாயெல்லாம் விட மாட்டோம் போமா
Okay, thank you so much. பாய்ங்க.
எங்களையும்.